நீங்கள் பைக்கில் எங்கேயாவது ட்ராவல் பண்ணிட்டு இருப்பீங்க, ஹெல்மெட் போட்டிருப்பீங்க. ஆனாலும் உங்களோட மொபைல் ஃபோனுக்கு நீங்கள் ஹெல்மெட் போடாததுக்கு ஃபைன் போட்ட மாதிரி மெசேஜ் வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு இடத்துல இருப்பீங்க, வேறு ஊரில் டிராஃபிக் ரூலை வந்து நீங்கள் மீறிட்டீங்க அப்படின்னு உங்களுக்கு மெசேஜ் வரும். அதுக்கும் ஃபைன் அமௌண்ட் போட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வண்டிக்கு இதுவரை எவ்வளோ ஃபைன் அமௌண்ட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத இந்த ஒரு வெப்லிங்க் மூலயமா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஒரு வெப்சைட்டில் உங்களுக்கு ராங்காக ஃபைன் போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் கம்ப்ளைண்ட்டும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது என்ன வெப்சைட்டு, கம்ப்ளைண்ட் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதில் செக் ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் போயிட்டு செக் செல்லான் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு செல்லான் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு challan number, vehicle number, DL number அப்படின்னு ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து எது மூலயமா செல்லானை செக் பண்ண போறீங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து வெஹிக்கிள் நம்பர் வந்து கொடுத்துக்கோங்க. அதுதான் நம்மளோட வண்டியோட டீட்டெயில்ஸை ஃபுல்லாக காட்டும். நெக்ஸ்ட் வெஹிக்கிள் நம்பர் கேட்டிருக்காங்க. அதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு கீழே ஒரு கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க. அதை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் என்ட்ரி பண்ணிக்கோங்க. கெட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா செல்லா நம்பர், அதுக்கப்புறம் என்ன டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு ஃபைன் போட்டிருக்காங்க, என்ன டேட்டில் போட்டிருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்காங்க, அதோட ஸ்டேட்டஸ் என்ன, பேமெண்ட் சோர்ஸ், அதாவது நீங்கள் கெட்டிட்டீங்களா இல்லையா அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும் வந்துடும். நெக்ஸ்ட் வந்து செல்லான் பிரிண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் பிரிண்ட்டுங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு பேஜ் மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் போகும்போது அவங்க ஃபோட்டோ எடுத்திருந்தாங்கன்னா அந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லுமே இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. செல்லான் நம்பர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் இருக்க நம்பரை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிட்டு இந்த பேஜில் லாஸ்ட்டாக கம்ப்ளைண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட நேம் கேட்டிருக்காங்க. உங்களோட நேமை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிட்டு மெயில் அட்ரஸையும் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் செல்லான் நம்பர் கேட்டிருக்காங்க. அதை வந்து காப்பி பண்ணி வச்சிருப்பீங்களா, அதை வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்னன்னா வெஹிக்கிள் நம்பர் கேட்டிருக்காங்க. அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. செல்லான் ஸ்டேட், எந்த ஸ்டேட்ல வந்து ஃபைன் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சிட்டி கேட்டிருக்காங்க. அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. செல்லான் லொக்கேஷன், எந்த லொக்கேஷன் கேட்டிருக்காங்க, அந்த லொக்கேஷன் தெரிஞ்சு அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ளீஸ் செலக்ட் செல்லான் இஷ்யூ அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, அது என்னன்னா நீங்கள் வந்து எதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படிங்கிற டீட்டெயில் கேட்டிருக்காங்க. ராங்காக உங்களுக்கு ஃபைன் போட்டிருக்காங்க அப்படின்னா ராங் பேமெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ரூஃப்க்கு ஏதாவது ஃபோட்டோ வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து கேப்சா கோட் கொடுத்துருப்பாங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் வந்து ரெட் கலர்ல குட்டியாக ஸ்டார் போட்டிருக்காங்களா, அதை வந்து கம்பல்சரி அட்டன் பண்ணி தான் ஆகணும். அதை அட்டன் பண்ணாதான் நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து மூவ் ஆகும். அப்புறம் கடைசியாக சப்மிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணாலே போதும், உங்களோட கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.